சட்ட மாமேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் அறுபத்தொன்பதாவது நினைவு நாளை முன்னிட்டு அவருடைய சிலைக்கு மரியாதை செலுத்தினார்கள். அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் அறுபத்தொன்பதாவது நினைவு நாளை முன்னிட்டு சென்னை புஷ்பா நகர் பகுதியில் அமைந்துள்ள அம்பேத்கர் சிலைக்கு காங்கிரஸ் கட்சியின் நூற்று பத்தாவது வட்ட தலைவர் ஐ அமிர்தராஜ், நூற்று பத்தாவது வட்ட தலைவர் கே கோட்டையன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக காங்கிரஸ் கட்சியின் பொறுப்பாளர் இமயா கக்கன் மற்றும் சென்னை பெருநகர மாநகராட்சி நூற்று ஒன்பதாவது மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டு அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
வெல்லட்டும் சமத்துவ
வெல்லட்டும், வெல்லட்டும். சமநீதி சமத்துவ போராட்டங்கள் வாழ்க வாழ்க வாழ்கவே.
போராட்டங்கள் வெல்லட்டும். வாழ்க வாழ்கவே பாபா சாஹிப் அம்பேத்கரின்.
பாபா சாஹேப் அம்பேத்கர் வாழ்க வாழ்க வாழ்கவே.
தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம் மற்றும் பொதுமக்களுக்கு உணவு வழங்கப்பட்டது. மேலும் சட்ட மாமேதை அம்பேத்கர் அவர்கள் சட்ட முன்வடிவை வகுத்து தந்த மாமேதை அண்ணல் அம்பேத்கர் அவர் இந்தியாவுக்கு மட்டுமல்ல உலக நாட்டிற்கு எடுத்துக்காட்டாக விளங்கியவர். உலக நாட்டிற்கே சட்டத்திட்டங்கள் நிதி சார்ந்த முன்வடிவினை அமைத்து இந்திய நாட்டிற்கு பெருமை சேர்த்த மாபெரும் தலைவர் மாமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களை சாரும் அவர் வகுத்து தந்த சட்டங்களை இன்று வரை கடைபிடித்து அவர் நினைவு நாளையும் அவர் புகழ் என்றும் நிலைத்து நிற்கும் என தெரிவித்தனர்.
நினைவேந்தல் நிகழ்ச்சியை இங்கே ஏற்பாடு செய்து நடத்துகின்ற நூத்தி பத்தாவது வட்ட காங்கிரஸ் இயக்க நிர்வாகிகளே, மார்க்சிய கம்யூனிஸ்டிய இயக்கத்தை சார்ந்த பொறுப்பாளர்களே, தலைவர்களே மற்றும் சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்துள்ள நூத்தி ஒன்பதாவது வட்ட சென்னை மாநகர மாமன்ற உறுப்பினர் சகோதரி சுகன்யா செல்வம் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கின்ற அம்பேத்கர் மக்கள் கழகத்தின் சார்பாக என் வணக்கத்தினை இங்கு உறுதியாக்குறேன். பல கூட்டங்களை பேசியுள்ளேன் நான், தமிழ்நாடு முழுக்க பல கூட்டங்களை பேசியுள்ளேன் நான். ஆனால் இந்த இடத்துல பேசுறது எனக்கு ஒரு சந்தோஷமாவும் இருக்கு, அதே நேரத்துல வந்து ஒரு வருத்தமும் இருக்கு. ஏன் சொல்ல போனா, பாபா சாஹேப் அம்பேத்கர் அவரோட இறுதி நாட்கள், அதாவது ஒரு பத்து நாள், அந்த கடைசி ஒரு பத்து நாள் அவரை தன்னை மறந்து அழுதுட்டே இருக்காராம். இது ஒரு பதிவா இருக்கு. த வெயிட்டிங் ஃபார் விசான்னு ஒரு புக் ஒன்று இருக்கு. அந்த புக்ல பதிவு பண்ணியிருக்காங்க. அம்பேத்கர் வாழ்க்கையில் நடந்த முக்கியமான சம்பவங்களை தொகுத்து த வெயிட்டிங் ஃபார் விசான்னு சொல்ற புத்தகத்தை உருவாக்கி தொண்ணூறுல வெளியிடப்பட்டு இன்று ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் அது ஒரு சப்ஜெக்டா இருக்கு அந்த புக்கு. அதுல கடைசியில அந்த ஒரு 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 விஷயம் வருது, தன் இறுதி நாட்கள்னு சொல்லிட்டு ஒரு பதிவு இருக்கு அதுல. அந்த பதிவுல என்ன பண்றாரு, தன் இறுதி நாட்கள் அழுகுறாரு.
அவரோட உதவியாளர் நாட்டுக்கிட்ட பதிவு செய்யறாரு, நான் சொல்ற விஷயத்தை பதிவு செய்ய, நான் இறந்த பிறகு இது நீ புத்தகமா வெளியிடணும். அந்த புத்தகத்துல என்ன சொல்றாருன்னா, என் இளமை வயது கொண்டு நான் தீண்டாமையால் பாதிக்கப்பட்டு கல்வி மறுக்கப்பட்டு என் சக மனிதனாக வாழ்வது கூட ம- மனித உரிமை மறுக்கப்பட்ட ஒரு சமுதாயத்துல பிறந்து என் கல்வி திறன் ஒன்றால் மட்டும் நான் உயர்ந்து நான் பெற்ற கல்வி என் சமூகத்துக்கு பிறகு அதையும் நான் வாங்கி கொடுத்திருக்கேன். இன்னைக்கு வேலை வாய்ப்பு வாங்கி கொடுத்திருக்கேன், அரசியல் அதிகாரத்தை வாங்கி கொடுத்திருக்கேன். ஆனா அது முழுசே மக்களுக்கு போய் சேருதா? இல்ல. சில பேர் அனுபவிக்கிறாங்க, ஆனா அது எல்லாருக்குமே கிடைக்கிறன்ற முயற்சி எடுக்கும் போது என் உடல் பாதிக்கப்பட்டு நான் படுத்த படுக்கை ஆயிட்டேன், எனக்கு நிறைய வேலை இருக்கு, என்னால் செய்ய முடியும்னு சொல்லி அழுகுறாராம். அப்போ ஒரு விஷயம் சொல்றாரு, எவ்வளவு போராடி லண்டன் வெட்டமேஜ மாநாட்டுல நமக்கான உரிமை வாங்கின, இரட்டை வாக்கு உரிமை வாங்கின, ஒரு சில காரணங்களால் ஒரு சில நபர்களால் அது பறிக்கப்பட்டது. அப்போ நமக்கு தனி தொகுதி ஒண்ணு கிடைச்சது நம்மளுக்கு. சரி, இதை வச்சு முன்னேறுவோம், நான் யோசிச்சு பார்ப்போம், இது கூட நம்ம முன்னேறாது, இது காலத்துக்கும் ஒரு பிரிவினை தான் இது இருக்குன்னு சொல்லி தனித்தொகுதியும் அம்பேத்கர் சொல்றாரு. நான் என்ன நினைக்கிறேன், பொது சமூகத்தோடு இந்த சமூகம் சேர்ந்து வாழ என்ற எண்ணம் தான் பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு இருந்தது. எவ்வளவு தெளிவாக இருக்கின்றது பாருங்க. பொது சமூகத்தோடு இந்த சமூகம் சேர்ந்து வாழணும், ஆனா தனி தொகுதின்னு ஒண்ணு வந்தா கண்டிப்பா இது பிரிவினை இருக்குன்னு சொல்லி ஒரு எண்ணமும் இருந்தது. பத்தாண்டுகள் தான் இருக்கணும் அம்பேத்கர் தெளிவா பதிவு செய்தார் தனி தொகுதி இந்த இடஒதுக்கீடெல்லாம். ஆனா இன்னைக்கு எண்பது ஆண்டுகளும் மாறி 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 வந்துட்டு இருக்குது, அது வேற விஷயம்.
இந்த நிகழ்ச்சியில் அம்பேத்கர் மக்கள் கழகம் கம்யூனிஸ்ட் வட்டத் தலைவர் அமிர்தராஜ், கோட்டையன், மோகன், பாஸ்கரன், கார்த்திக், நெல்சன், பிரின்ஸ், சுல்தான், பீமா, எம் எஸ் ராஜன் மற்றும் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள், பொதுமக்கள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த நிகழ்ச்சியின் ஏற்பாட்டினை காங்கிரஸ் கட்சியின் ஆயிரம் விளக்கு சர்க்கிள் தலைவர் கராத்தே செல்வம் அவர்கள் மிகச் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தார்.